OH cinema நேயர்களுக்கு வணக்கம். Peruthulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் மக்கள் திலகம் mgr அவருடைய திரையுலக வாழ்க்கையில் திருப்புமுனை ஏற்படுத்திய ஒரு திரைப்படத்தை பற்றி தான் உங்களோட பேச வந்திருக்கேன். அது என்ன படம், யார் எடுத்தாங்க, அந்த படத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள், எம்ஜிஆரோட வாழ்க்கையில் எப்படி அந்த படம் பெரிய மாற்றத்தை திருப்புமுனை கொடுத்தது அப்படிங்கிறது தான் செய்தியாக சொல்ல போகிறேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
சின்ன அண்ணாமலை அவர் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் வந்து மாப்போசியோட ராஜாஜியோட எல்லாரும் தொடர்பு உள்ள காங்கிரஸ்காரர். அவர் ஒரு இந்திய விடுதலை போராட்டத்தில் கூட அவர் கலந்துக்கிட்டு ஜெயிலுக்கு போனவர். அவர் எம்ஜிஆரோட நல்ல நட்பு இருந்தவர். அவர் வந்து இந்த சக்கரவர்த்தி திருமகள்னு ஒரு படம், அது எம்ஜிஆரோட நட்பு இருந்தாலும் சக்கரவர்த்தி திருமகள் ஷூட்டிங்க்கு அடிக்கடி போவார். அதை வந்து பாண்டியில கண்ட டைரக்ஷனில் அந்த படம் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ போகும்போது mgr கிட்ட வந்து ஒரு ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து பேசுகிறார், இப்படியே ராஜா ராஜா ராஜான்னு பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கத்தி சண்டை போடுறது, ராஜாவாக வர்றது, ஃப்யூச்சரில் சமூக படங்கள் நீங்கள் நடிக்கணும். இனி போக போக சமூக படங்கள் தான் ஜாஸ்தி ஆகும். இப்போ வெறும் வாழ்வீச்சிலேயே சண்டை போட்டு மக்களை கவுந்துடலாம்லாம் நினைக்காதீங்க. சமூக படத்துக்கு வாங்க, மாற பாருங்கள், பேண்ட் ஷர்ட் போடுங்க, கிளாப் வெட்டுங்க, திருப்பி திரும்ப திரும்ப அந்த பாகவதர் இதுலேயே வந்துட்டு போகலான்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் மாறணும், மாறினீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பெரிய ஃபியூச்சர் இருக்குது அப்படின்ற மாதிரி சின்ன அண்ணாமலை போய் அவர்கிட்ட பேசுகிறாரு. அவர் இல்லைங்க, என்ன விரும்புகிற ரசிகர்கள் வாழ்வீச்சு அந்த சோட் ஃபைட்டு தான் ரொம்ப விரும்புகிறாங்க, அதை விட்டுட்டு நான் எப்படி அவங்களுக்கு நான் படம்லாம் நடிக்க முடியும்னு. இல்லைங்க, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சுங்க, சமூக படங்கள்லாம் ஆரம்பிச்சிருச்சு, சமூக படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு போட்டியாக நடித்த நடிகர்லாம் இன்றைக்கி நடிகர் திலகத்துலேருந்து எல்லாருமே வேறு மாதிரி நடிச்சிட்ருக்காங்க, தயவு செஞ்சு மாறி வாங்க அப்படின்னு அவர் தான் ரொம்ப அட்வைஸ் பண்ணி டெய்லி பேசினார். இது நீங்களாக பேசுகிறீங்களா இல்லை வேறு யாராவது சொல்லி பேசுகிறீங்களா? இல்லை இல்லை, நானாக தாங்க கேட்குறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், பண்ணுவோம் அப்படின்றார். ஆனால் அவர் ஒரு டவுட்டில் தான் சொல்கிறார், எடுபடுமா கிராப்லாம் வெட்டி கிட்டி பேண்ட் ஷர்ட் போட்டால் என்னை ஒத்துக்குவாங்களா அப்படின்னு ஒரு டவுட்டாக கேட்குறாரு. இப்போ சின்ன அண்ணாமலை வந்து ஒரு ஓவியத்தை காட்டுறாரு. அதில் பார்த்தா mgr கிராப் வெட்டி மாடல் ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகான ஒரு தோற்றத்தை உள்ள ஒரு ஓவியத்தை காட்டுறாரு. பார்த்தா mgr, அது mgr ஷாக்காரு, நான் தானா இதுன்னாரு. நீங்கள் தாங்க, எவ்வளோ அழகாக இருக்கீங்க பார், கிராப் வெட்டி இப்போ அந்த காஸ்டியூம்லாம் மாறி பேண்ட் ஷர்ட்டோடு எவ்வளோ அழகாக இருக்கீங்க, கோட் சூட் போட்ட மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்க, உங்கள் நிச்சயமாக உங்களை உங்கள் ரசிகர்கள் ஒத்துக்குவாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும், முதல்ல விட இப்போ இன்னும் அழகாக இருக்கீங்க, நீங்கள் நடிச்சிங்கன்னா இன்னும் முதல்ல விட படங்க பெரிய வரவேற்பு பெறும், பெரிய அங்கீகாரத்தை பெறுவீங்க, தயவுசெய்து சமூக படத்துக்கு வாங்க அப்படின்னாரு. அவர் ஏற்கனவே என் தங்கன்னு ஒரு படம் சமூக படம் முதல் படமே நடிச்சிருக்கார்.
அது சமூக படம், அவர் நடித்த முதல் படம் அவருக்கு. அது மாதிரி நான் அப்பயும் பண்ணியிருக்கேன். இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைங்க, இதுதான் உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்க போகிற சமூக படம், நீங்கள் அந்த ரூட்டுக்கு வாங்க அப்படின்றார். எல்லாம் ஒத்துக்கிறார். இதை பார்த்தவொடனே சரி முயற்சி பண்ணுவோம், மீதி மக்கள் கையில் இருக்குன்னு mgr சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ரைட்டு கதை அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை வேணுமேன்றாரு. சமூக கதை வேணுமே, என்னை ஒத்துக்கிற மாதிரின்னாரு. இருக்குது, பேக்கெட் மார்னு ஒரு படம், ஹிந்தி படம், தேவானந்த் நடிச்சிருந்தார். அது நான் ரைட்ஸ் வாங்கி வச்சுருக்கேன். அந்த படத்தை நீங்கள் பாருங்கள், அதில் என்ன சேஞ்சஸ் இருக்கோ அதையும் சொல்லுங்கள், நம்ம பண்ணிடலாம். அந்த ஹிந்தி படத்தில் ஒரு திருடன் கேரக்டர், அதில் வந்து அது mgr பார்க்குறாரு. அவன் திருடுறவன், எந்த மனிதாபிமானம் இல்லாமலாம் நடந்துக்குவான். ஆனால் பார்த்தா திருடி அதனால் பல குடும்பம் பாதிக்கப்பட்டதால் கண்ணால் பார்த்து திரும்ப அந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது, இனிமேல் யாரும் இது மாதிரி தப்பு செய்யக்கூடாது, அப்படி ஒரு சூழ்நிலை அவங்க வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக வாழற ஒரு மனுஷனை பற்றி ஒரு கதை Thirudathe. அது அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓகே இது பண்ணிடலாம் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார். அப்புறம் யார் டைரக்ஷன்னாரு, இப்போ சக்கர திருமகள் பண்ணுறாரு பாண்டியில கண்டேன், அவரை வச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. ரொம்ப சந்தோஷன்றாரு. ஒரு விஷயம் என்னென்னா, கால் ஷீட் என்கிட்ட கிடையாது. சாயந்தரம் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் தான் கால் ஷீட் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே தான் என்னை வச்சு பண்ணிக்கணும் அப்படிங்கிறாரு. ஓகே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த கால் ஷீட்டுக்கு ஏற்ற மாதிரி ஹீரோயினி வேணும், நம்ம கூப்பிட்ற டைமுக்கு வந்து போகிற மாதிரி ஒரு ஹீரோயினி பிடிங்க, புதுசாக இருந்தால் நல்லது. ஏன்னா பழைய நடிகை நம்ம ஏற்கனவே பல படங்கள் ஒப்பந்தம் வாங்கியிருப்பாங்க, வர முடியாது அவங்களால, புது நடிகையாக பாருங்கன்னாரு. இவர் சொல்கிறாரு புது நடிகை இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு நடிகையோட ஃபோட்டோ கொடுக்குறாரு. அந்த நடிகை ஃபோட்டோ பார்க்குறாரு, நல்லா இருக்காங்களே ஆள் அப்படின்றாரு இவர். அதான் சரோஜாதேவி ஃபோட்டோ கொடுக்குறாரு. அவர் கதவசனம் எழுதுன தங்கமலை ரகசியம் படத்தில் ஒரு சின்ன வேஷத்தில் நடிச்சிருக்கும் போது தான் சரோஜாதேவி பார்த்தோன்னே ரொம்ப நல்லா இருக்கேன்னு எனக்கு பத்மா சுப்பிரமணியம் தான் அவங்கள காமிச்சாங்க, இது மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்கன்னு, அவங்க மூலியமாக தான் எனக்கு பழக்கம் அப்படின்னு சின்ன அவங்க சொல்கிறாரு. ஓகேங்க, என் படத்துலையும் நடிக்கிறதுக்கு இவங்களை ஒப்பந்தம் பண்ணுங்கள், உங்கள் படத்துலையும் ஹீரோயினியை போட்டுருங்கன்னு சொல்லிடுறாரு. அவர் படத்தில் தான் நாடோடி மண்ணில் நடிக்க வச்சார் ஹீரோயினியா. பானுமதி இறந்ததுக்கப்புறம் அடுத்த கேரக்டராக சரோஜாதேவி mgr நடிக்க வச்சார் அந்த படத்தில். முதல் படம் Thirudathe தான், ஆனால் ரிலீஸ் ஆன படம் நாடோடி மன்னன். அப்போ சொன்ன பண்ணி அவர் சரின்னு சரோஜாதேவிலாம் வர வச்சு பேசி அவங்கள ஒப்பந்தம் பண்ணி அவங்கள தான் அந்த படத்தோட ஹீரோயினியை முதல் முறையாக அறிமுகப்படுத்துகிறார். அந்த நல்லபடியாக அந்த படத்தோட ஷூட்டிங்லாம் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பிரச்சனை. சின்னாமலைக்கு அவர் ஏதாவது தொடங்கினாலே ஏதாவது பிரச்சனை தடை வந்துகிட்டே இருக்கேன்னு ரொம்ப ஃபீல் ஆகிட்டேன். என்ன தடை அவருக்குன்னா, அவருக்கு தடை இல்லை, அவர் எடுக்கிற படத்துக்கு தடை வருது. என்ன படத்துக்கு என்ன தடைன்னா, புரட்சித்தலைவர் mgr அவர்கள் இன்ப கனவுன்னு ஒரு நாடகம் நடிச்சிருந்தார். அந்த நாடகம் நடிக்கும்போது கதை பிரகாரம் அந்த மேடையிலேயே குண்டுமணி, நடிகர் குண்டுமணியை தூக்கி தலைக்கு மேலே தூக்கி இறக்கணும். அவர் தூக்கி போடுற மாதிரி அதை தூக்கி இறக்கணும். அவர் இறக்கும்போது வழுக்கி அவருக்கு இவர் கால் மேலே விழுந்து கால் முறிஞ்சு போகுது. அவ்வளோதான், அவர் கால் இதுவாகி போய் கடைசியில் அவர் தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணுறாங்க. ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆனோடனே அன்றைக்கி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பேசிக்கிட்டாங்க, இவர் வாழ்க்கை இதோட முடிஞ்சு, இனிமேல் சினிமாவுக்கு அவருக்கு லாகி இல்லை, சினிமாவுக்கு வர முடியாது, கால் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி நடிப்பார், எப்படி ஓடுவார், எப்படி டூயிட் பாடுவார், அவர் ஃபியூச்சர் முடிஞ்சிச்சுலாம் எல்லாமே இண்டஸ்ட்ரியே பேசிக்கிட்டாங்க.
சின்ன அண்ணாமலை இடிஞ்சு போயிட்டார். என்னடா இவ்வளோ கஷ்டப்பட்டு அவரை ரெடி பண்ணி உருவாக்கணும், கடைசியில் இப்படி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப ஃபீல் பண்ணி என்ன செய்யலாம், படத்தை நிறுத்தலாமா என்னான்னு ஒரு பயப்படுறார். mgr வருவாரா மாட்டாரா, சரியாகுமா அப்படின்னு பயப்படும்போது mgr ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்பட வேணாம், நீங்கள் போட்ட பணத்தை ரிட்டர்ன் வாங்கிக்கிங்க, நான் சொல்கிறேன் ஒருத்தர்கிட்டன்ட்டு ஏஎல் சீனிவாசன் கண்ணதாசனோட பிரதரை போய் பார்க்க சொல்கிறார். நீங்கள் போய் பார்த்து அவர்கிட்ட இருந்து அமௌண்ட்டை வாங்கிக்கிங்க, அமௌண்ட்டை வாங்கி நீங்கள் விட்டுருங்க அந்த படத்தை, அவர் எடுத்து பண்ணுவார், இனிமேல் நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன்னார். அதே மாதிரி சின்ன அண்ணாமலை அந்த படத்தை ஏஎல் சீனிவாசன்ட்ட ஒப்படைச்சிட்டு அவர் வெளியேறுகிறார். இவர் சாவித்ரி ப்ரொடக்ஷனில் இந்த அருணாசலம்ன்ற ஒரு ஃப்ரெண்டோட சேர்ந்து தான் அந்த படத்தை உருவாக்குனார். இப்போ ஏஎல் சீனிவாசனோட ஏஎல்எஸ் ப்ரொடக்ஷன் சார்பில் அந்த படம் எடுக்கிறதுக்கு அவர் கமிட் ஆகிடுறார். ஏஎல் சீனிவாசன் நான் தயாரிக்கிறேன்ட்டு இவர் செலவு பண்ண படத்தை இவருக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறார். அதுக்கப்புறம் புரட்சித் தலைவர் mgr அவர்கள் உடம்பு நல்லாகி வெளியே வர்றார். வெளியே வந்து ஏஎல் சீனிவாசன் நிறுவனம் சார்பில் அந்த படம் எடுக்கப்படுகிறது. சரோஜா தேவி நடிக்கிறாங்க, தங்கவேல் நடிக்கிறாரு, இப்படி பல எம்என் ராஜ் நடிக்கிறாங்க, இப்படி பல ஆர்டிஸ்ட் நடிக்கிறாங்க. இந்த படத்துக்கு திரைக்கதை வசனத்தை வந்து கண்ணதாசன் எழுதுறாரு. அவர் கூடவே மா லட்சுமணன்றவர் இணைஞ்சு எழுதுறார். இந்த படத்துக்கு திருடாதன் பேர் வச்சவர் வந்து மா லட்சுமணன் தான். எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா திருடனை பற்றி கதையை திருடன் வைக்காமல் திருடாத அப்படின்னு வச்சது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எல்லாருக்குமே நம்ம ஒரு கருத்தை சொல்கிற மாதிரியே ஒரு டைட்டிலாக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு mgr. அந்த மா லட்சுமணனை கூப்பிட்டு 500 ரூபா பணம் கொடுக்குற டைட்டில் கொடுத்துருக்காங்க. திருடாதன்ற பேரில் அந்த படம் உருவாகுது, ரெடியாகுது. பெரிய அந்த படம் வெளியே வந்து மிகப்பெரிய ஹிட்டாகுது. உண்மையிலேயே mgr எதிர்பார்க்கல இப்படி ஒரு படம் வந்து நமக்கு அமையும், அப்படி சமூக படத்தை பேண்ட் ஷர்ட் போட்டு இந்த ஹேர் கட்லாம் பண்ணி நம்மளை ஒத்துக்குவாங்களா அப்படின்னு அவர் டவுட் பட்டார். இந்த படம் ஓடாதுன்னு தான் அவர் சந்தேகம், நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஃபைட்லாம் வந்து சோடு ஃபைட்டை பார்த்தவங்க கடைசியில் பார்த்தா இது வேறு மாதிரி சண்டையெல்லாம் அந்த படத்தில் அமைச்சாங்க. ஃபைட்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். எம்என் நம்பியார் அவ்வளோ ஒரு கொடூரமான வில்லன் நடிச்சிருந்தார். இப்படி ஒரு கதைக்கு mgr நடித்து மிகப்பெரிய அங்கீகாரத்தை பெரும் புகழும் அந்த படம் எம்ஜிஆருக்கு வாங்கி கொடுத்தது. அந்த படம் பட்டி தொட்டியெல்லாம் போச்சு, பெரிய ஹிட்டாச்சு, பெரிய வரலாறு படிச்சது அந்த படம். சரோஜா தேவின்னு ஒரு நடிகையை மிகப்பெரிய கதாநாயகியாக இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக வெற்றி வலம் வர அளவுக்கு அந்த அம்மா உருவாக்கி கொடுத்த படம் Thirudathe. எம்ஜிஆருக்கு அதை பெரிய பெரும் புகழும் பெரிய அங்கீகாரத்தை கொடுத்து அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்பும் எம்ஜிஆருக்கு பெற்றுக் கொடுத்த படம் Thirudathe. சமூக படத்துக்கு mgr ஓகே, எந்த வித இதுவும் இல்லைன்னு பத்திரிகையாளர்கள்லாம் எழுதி வச்ச படமும் Thirudathe. பாண்டியில கண்டு தொடர்ந்து ஒரு 18 படத்துக்கு எம்ஜிஆரை தொடர்ந்து இயக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருந்த படமும் திருடாத படம் தான் அந்த படம். அதுக்கப்புறம் தொடர்ந்து சரோஜாதேவி எம்ஜிஆரோட பல படங்கள், கிட்டத்தட்ட ஒரு 18 படம் தான் அந்த அம்மாவும் அவர் கூட ஜோடியாக ஜெயலலிதா ஒரு நடிச்சிருக்காங்கன்னா அவங்களும் ஈக்குவலாக, இவங்களுக்கு ஈக்குவலாகவே அவங்களும் ஜோடியாக நடித்தாங்க. அது மாதிரி இந்த அம்மா நிறைய படங்கள் அவருக்கு ஜோடியாக நடித்து தேவர் ஃபிலிம்ஸ் ஃபுல்லாக சரோஜாதேவி தான். mgr இப்போ எம்ஜிஆருக்கு ஜோடினால அதான் அந்த ஜோடி ராசியான ஜோடின்னு படங்கள்லாம் ஹிட்டாச்சு. அது காரணம் Thirudathe தான். அப்படி ஒரு படம் எம்ஜிஆருடைய வாழ்க்கையில், திரையுலக வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை ஏற்படுத்திய படம் அதான். mgr கால் அடிப்பட்டதுக்கப்புறம் அவர் இதோட முடிஞ்சு வாழ்க்கையை அவ்வளோதான், இனிமேல் அவர் நடிக்க மாட்டார், அவர் வச்சு யாரும் படம் பண்ண மாட்டாங்க, நடித்தாலும் ஓடாது அப்படிலாம் பேசப்பட்டதெல்லாம் மாற்றி அமைச்ச படம் Thirudathe. அப்படி ஒரு பெரிய ஃபியூச்சரை கொடுத்த படம் Thirudathe. அப்படி ஒரு வெற்றி படம். அவருக்கு வந்து சமூக படத்தில் நடித்தா அவருக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்த படம் Thirudathe தான். இப்படி பல பாராட்டுகளையும் பேரையும் புகழையும் அந்த படம் எடுத்த ஏஎல் சீனிவாசனுக்கு பெரிய லாபகரமான, அதாவது பின்னாடி சின்னானாமலேயே ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம தேவையில்லாமல் இந்த படத்தை கொடுத்து தப்பாக போச்சு, இவ்வளோ கோடிக்கணக்கில் அவர் சம்பாதிக்கிறாரு, நாம் தொடங்கி நாம் அவரை மாற்றி அவரை சமூக படத்துக்கு வா நாம் கூப்பிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் மாற்றி கீற்றி அவர் அவ்வளோ தூரம் அவருக்கு உற்சாகம் கொடுத்து நம்ம கொண்டு வந்து நமக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கலையே, நமக்கான லாபம் கிடைக்கலையேன்னு அவர் பின்னாடி ரொம்ப ஃபீல் பண்ணி அவர் அறிக்கையை கூட விட்டார். அவருடைய பேட்டியில் கூட சொல்லியிருந்தார், அது எனக்கு கிடைக்க வேண்டிய வெற்றி கடைசியில் வேற ஆளுக்கு போயிடுச்சு, அது தப்பு என் மேலே தான், அவர் ஒன்றும் புரட்சித் தலைவர் ஒன்றுமே சொல்லலை, நான் தான் போய் இப்படி மாட்டிக்கிச்சே லாக் ஆகிடுச்சே பணம் திரும்பி வராதான்னு ஃபீல் பண்ணி சொன்னதை வச்சு தான் அவர் அவங்களுக்கு கொடுக்க சொன்னார். ஆனாலும் அவங்க அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணதால் அவங்களுக்கு கிடைச்சது லாபம் கிடைச்சிது, வெற்றி கிடைச்சிது, சந்தோஷம் தான் சின்ன நம்மளை சொன்னார். எம்ஜிஆருக்கு உண்மையிலேயே அவருடைய திரையுலக வாழ்க்கையில் நானியம் பிறந்த புக்கிலே அதை எழுதியிருப்பார். திருப்பமுனையான படங்கள், திரையுலக வாழ்க்கையிலும் திருப்புமுனை கொடுத்த படங்களில் Thirudathe முக்கிய படமாக mgr குறிப்பிட்டு சொல்லிருக்கு. அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு படம் Thirudathe. இது 1961ஆம் ஆண்டு வெளிவந்து மிகப்பெரிய அங்கே மக்களிடையே ரீச் ஆகி பாடல் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரோட பாடல் Thirudathe பாப்பா திருடான்னு ஒரு பாட்டு இருக்கும். வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, Thirudathe பாப்பா திருடாதேன்னு ஒரு பாட்டு, அற்புதமான பாட்டு. அவ்வளோ அற்புதமான ஒரு கவிஞர் இந்த படத்தில் ஒரு பாடலை கொடுத்து அந்த படத்தோட வெற்றிக்கு இந்த பாடலும் ஒரு காரணமாக இருந்தது. ஏன்னா அந்த படத்தோட கண்டென்ட் என்னவோ அந்த கண்டென்ட்டை அவர் பாடல்லையே சொல்லியிருப்பார் பட்டுக்கோட்டை அவர்கள். அப்படி ஒரு சிறப்பான படம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.